ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தங்கமயிலுக்கு இதெல்லாம் தேவை தான். ஆனால் அதோட பார்க்கும்போது அவங்களும் ஒரு பக்கம் பாவம் தான் அப்படின்னு நினைக்கிறவங்க நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. ஆமாங்க, இதில் வந்து தங்கமயிலோட முழுமையான தப்பு வந்து எதுவுமே கிடையாது அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஏன்னா அவங்க அம்மா தான் இதுக்கு வந்து முழுக்க முழுக்க காரணம். அவங்களுக்கு வந்து எப்போவுமே இந்த குடும்பத்தை நம்ம ஏமாத்துறோம் அப்படின்ற ஒரு குற்ற உணர்வு அவங்களுக்குள்ளே இருந்துக்கிட்டே தான் இருக்குது. ஆனால் வந்து இந்த தப்புகளுக்கெல்லாம் முக்கியமான காரணம் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம தங்கமயிலோடைய அம்மா மட்டும்தான். அவங்களால மட்டும்தான் அந்த பிரச்சனைகள், இந்த பாக்கியத்தால் தான் அந்த பிரச்சனைகள் எல்லாமே அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா தங்கமயில் வந்து அவங்க அம்மாவுடைய பேச்சை கேட்டு இந்த கல்யாணம் வரைக்கும் வந்தது சரி, அதுக்கப்புறமா தான் அவங்க வந்து உண்மைகள் எல்லாத்தையுமே சொல்லியிருந்திருக்கணும். ஃபர்ஸ்ட் அவங்க அம்மாவோட பேச்சை கேட்டு இந்த அளவுக்கு பொய் சொன்னதே தப்பு தான். அவங்கள நம்பி அவங்களுடைய வாழ்க்கையவே வந்து பணைய வச்சிருக்காங்க. அப்படி பணைய வச்சுட்டு இன்னைக்கு வந்து ஒவ்வொரு பொய்யும் வெளியில வரும்போது ஒவ்வொரு விஷயங்களுக்கும் அந்த பொய்யை மறைக்கிறதுக்கு இன்னொரு பொய்யை சொல்றது, காரணங்களை தேடுறது அப்படின்னு சொல்லி தங்கமயில் ரொம்பவே சிரமப்பட்டு தான் அந்த வீட்டில் வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஆனால் தங்கமயிலுக்குமே வேற ஆப்ஷன் கிடையாது. ஏன்னா அவங்க அம்மா வந்து வசமாக நிறைய பொய்களை சொல்லி இவங்களை வந்து உள்ளே அனுப்பிட்டாங்க. இதுலேருந்து அவங்களால மீண்டு வர முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது ரொம்ப ரொம்ப கஷ்டம் அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். இதை மெயின்டைன் பண்ணி அவங்களால வாழ மட்டும்தான் முடியும். உண்மைகள் எல்லாமே தெரிஞ்சிருச்சு அப்படின்னா அவங்க வந்து வீட்டை விட்டு வெளியில் போகிறத தவிர வேற வழியே கிடையாது. அப்படின்றதுனால அவங்களுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னே தெரியல. ஒரு பக்கம் அவங்க வந்து நேற்று வந்து பாண்டியன் ஆதார் கார்டை எடுத்து கொடுமா, கல்யாணத்தை ரெஜிஸ்டர் பண்ணணும் அப்படின்னு சொன்னதுலேருந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு சாப்பாடு இறங்கலை, தூக்கம் வரல, யார்கிட்டையும் பேசலை, வீட்டில் எந்த வேலையும் பார்க்கல. அந்த அளவுக்கு அவங்க வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்காங்க. அவங்களால முடியல. அந்த விஷயத்த வந்து அவங்களால எப்படி ஃபேஸ் பண்ணுறது அப்படின்னு அவங்களுக்கு வந்து சுத்தமாக தெரியல. அவங்கள்ட்ட வந்து பாண்டியன் வந்து ஆதார் கார்டை கேட்டார் இல்லையா, அவங்க கேட்டோடனே நான் தந்துடுறேன் மாமா, கண்டிப்பாக தந்துடுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு உள்ளே போகிறாங்க. அவங்களுக்கு வந்து பயங்கர டென்ஷன். அப்போ வந்து சரவணன் என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, மயிலு ரொம்ப thanks மயிலு, இந்த மாதிரி அப்பாவுடைய பர்த்டேவை கொண்டாடணும்னு முடிவு பண்ணதே நீ தான், உனக்கு ரொம்ப ரொம்ப நன்றி அப்படின்ற மாதிரி சொல்லும் போது இவங்களுக்கு வந்து அந்த விஷயத்தை நினச்சி சந்தோஷப்படுறதா இல்லை இப்போ அவங்க இருக்கிற பிரச்சனைகளை நினச்சி வருத்தப்படுறதானே தெரியல. அவங்க வந்து ரொம்பவே சேடாக இருக்காங்க. அப்போ அவரும் துருவி துருவி கேட்குறாரு, மயில் உனக்கு என்ன பிரச்சனை, எதுக்காக இப்படி இருக்க, உனக்கு வேற எதுவும் பண்ணுதா உடம்பு அப்படின்ற மாதிரிலாம் கேட்குறாங்க. அதுக்கு வந்து இல்லைங்க எனக்கு ஒன்றும் பண்ணலை, இந்த மாதிரி நைட்டும் முழிச்சோம் இல்லையா, காலையிலையும் சீக்கிரம் எழுந்துச்சி கிச்சனில் நிறைய வேலை பார்த்தேன், அதுக்கப்புறம் ரெஸ்ட்டே எடுக்கலை, கோவிலுக்கு வேற போகணும், அதுலேயே எனக்கு வந்து ரொம்ப டயர்டாக இருக்குது, அதனால தான் அப்படி இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லி சமாளிக்கிறாங்க. சரவணனும் பார்த்தீங்கன்னா அதை வந்து நம்புறாரு. எல்லார பற்றியுமே நீ யோசிக்கிற மயிலு, நீ வந்து ரொம்ப ரொம்ப நல்ல பொண்ணு, நீ கிடைச்சதுக்கு நான் வந்து ரொம்ப லக்கி அப்படின்ற மாதிரி, அதாவது தங்கமயிலோட குற்ற உணர்வு இன்னும் அதிகமாகிற மாதிரி அவர் பேசிடுறாரு. பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து இப்போ ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நம்மளை அந்த மனுஷன் இவ்வளோ தூரத்துக்கு நம்புறாரே, இவர்கிட்ட நம்ம வந்து இவ்வளோ பொய்களை சொல்லியிருக்கோமே அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இருந்தாலும் அவங்களுக்கு வேற ஆப்ஷனும் கிடையாது. அவங்களால உண்மைகளை சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வெளியில் வந்து உண்மைகளை அவங்களால சொல்லவே முடியாது.
அப்படி சொன்னாங்கன்னா அவங்களுடைய லைஃபே போயிடும் அப்படின்றது அவங்களுக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். அதனால் அவங்க வந்து வெளிப்படையாக எந்த ஒரு உண்மையுமே அவங்க வந்து இப்போ வரைக்கும் சொல்லலை, இனிமேலும் சொல்ல மாட்டாங்க அப்படின்றதான் நிதர்சனமான உண்மை. அப்படி உண்மைகள் வந்து வெளியில் வரும் அப்படின்னா அது வந்து தானாகவே வேறு யார் மூலமாகாது, அப்படி இல்லைன்னா அவங்க மறைச்சிருக்கிற பொய்களால் மட்டும்தான் அவங்க வந்து மாட்ட போகிறாங்க அப்படின்னு நமக்கு நல்லாவே தெரியுது. இப்போவும் பார்த்தீங்கன்னா நம்ம சரவணனை விட மயிலுக்கு வந்து ஒரு வயசு கூட அப்படின்ற விஷயத்த வந்து இவங்க வந்து முதலே சொல்லியிருந்தாங்க அப்படின்னா இந்த அளவுக்கு பிரச்சனைகளே கிடையாது. ஆனால் அவங்க வந்து பார்த்திங்கன்னா கடைசி வரைக்கும் இந்த நிமிஷம் வரைக்கும் சொல்லலை. இப்போவுமே அவங்க அம்மா என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனையை எப்படியாவது சமாளிச்சுட்டுன்னு தான் சொல்கிறாங்க. உண்மைகளை வந்து சரவணன் கிட்ட மட்டுமாவது சொல்லிட்டு இந்த விஷயங்களுக்கெல்லாம் சாரி அப்படின்ற மாதிரி கூட அவங்க வந்து சொல்லலை. அவங்க வந்து இந்த விஷயங்களை எப்படியாவது மூடி மறைச்சிட்டு அவங்க வந்து ஒரு பக்கம் ரிலாக்ஸாக இருந்துக்கிறணும், இந்த மைண்டில் மட்டும்தான் இருக்காங்க. இப்படி இருக்கிறது வந்து கண்டிப்பாக தங்கமயிலுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஆபத்து அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். அவங்க வந்து ரிலாக்ஸாக எப்படியாவது சமாளிடி, உனக்கும் கடவுள் மூளையை கொடுத்துருப்பார்ல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா பாட்டுக்கு ஃபோனை வச்சுட்டு தூங்க போயிட்டாங்க. ஆனால் உண்மை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தங்கமயிலால் இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே சமாளிக்க முடியாது அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. ஏன்னா அவங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு தைரியமும் இல்லை. அவங்க வந்து வெளியில் வந்து பொய் சொல்கிறாங்க நிறைய விஷயங்கள், அதாவது பாண்டியன்கிட்ட வந்து மீனாவையும் நம்ம ராஜியையும் வந்து போட்டு கொடுக்குறாங்க அப்படின்றதுக்காக அவங்களுக்கு வந்து அளவுக்கு அதிகமான தைரியம் இருக்குது அப்படின்னு சொல்லவே முடியாது. அவங்களோட வளர்ந்த விதம் தான் அவங்கள வந்து அப்படி வந்து பண்ண வைக்குது. எதுக்கெடுத்தாலும் வந்து அவங்க அம்மாவுடைய குணம் வந்து அவங்களுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது. ஆனால் அவங்க அம்மா அளவுக்கு அவங்களுக்கு வந்து தைரியம் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. பொய் சொல்கிற விஷயங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு மனசு வந்து ரொம்பவே உறுத்தலாக இருக்குது, நெருடலாக இருக்குது அப்படின்றதான் அவங்க நம்ம தங்கமயிலை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய மனசு வந்து அப்படி தான் இருக்குது. அவங்களால வந்து நம்ம சரவணனையும் இந்த பாண்டியனோட குடும்பத்தையே வந்து ஏமாத்துறது அப்படின்றது ரொம்பவே அவங்க வந்து தர்ம சங்கடத்தில் தான் அந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே பண்ணிகிட்ருக்காங்க. அவங்களுடைய குடும்பத்துடைய சூழ்நிலையை அறிஞ்சும் மட்டும்தான் இந்த மாதிரி விஷயங்களை பண்ணுறாங்க. இதில் வந்து தங்கமயில் ரொம்பவே பாவம் அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஒரு பக்கம் அவங்க அம்மா பாட்டுக்கு இஷ்டத்துக்கு மாட்டி விட்டுட்டு போயிட்டாங்க. ஆனால் இன்றைக்கி கஷ்டப்படுறது யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம தங்கமயில் தான். தங்கமயில் வந்து நாளைக்கு விஷயங்கள் எல்லாமே வெளியில் வந்தாலும் முழுக்க முழுக்க இதில் வந்து அசிங்கப்பட போகிறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தங்கமயில் மட்டும்தான். அதனால் அவங்களுக்கு வந்து அந்த விஷயங்களெல்லாம் நினச்சே வந்து பயங்கரமாக டென்ஷன் ஆகுறாங்க. அவங்களால வந்து வேறு விஷயங்களில் எதுலேயுமே வந்து கான்சன்ட்ரேஷனே பண்ண முடியல அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ராஜியன் கதிர் இவங்க ரெண்டு பேருக்கு நடுவில் ஒரு கான்வர்சேஷன் நடக்குது. ராஜி வந்து உட்காந்துருக்காங்க. அப்போ வந்து கதிர் வந்து ரூம்குள்ளே வர்றாரு. வந்தோடனே பார்த்தீங்கன்னா தண்ணி இல்லை அப்படின்ற மாதிரி பாட்டில் எடுத்து சொல்கிறாரு. இப்போ அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு ராஜி கேட்குறாங்க. அதுக்கப்புறம் ராஜியோட தண்ணியை எடுத்து கதிர் வந்து குடிக்க ஆரம்பிக்கிறாரு. ஏய் அது என்னோட தண்ணி, அதை எதுக்குடா எடுக்கிற அப்படின்னு சொல்லி ராஜி கேட்குறாங்க.
இப்போ இது என்னோடது அவ்வளோதானே அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு தண்ணியை குடிக்கிறாரு. குடிச்சிட்டு இங்கே ஒருத்தி இருந்தா, நான் வந்து டியூஷன் எடுக்க போகிறேன், நான் வந்து சுயமரியாதையோட வாழ போகிறேன் அப்படின்ற மாதிரி நிறைய வீரவசனம்லாம் பேசிட்டு இங்கே ஒருத்தி திரிஞ்சிட்டு இருந்தா, நீ அவளை பார்த்தியா அப்படின்ற மாதிரி ராஜியை வந்து கதிர் வந்து நக்கல் பண்ணுறாரு. இந்த விஷயங்கள் ராஜிக்கு நல்லாவே புரியுது. என்னடா என்னை கலாய்க்கிறியா, என்னை நக்கல் பண்ணுறியா, என்னை அசிங்கப்படுத்துறியா அப்படின்ற மாதிரி கேள்விகளை ராஜியும் கேட்குறாங்க. ஆமாம், நீ தான் வந்து நான் டியூஷன் எடுக்க போகிறேன் அப்படி இப்படின்னு சொன்னேன், என் சொந்த காலில் நிற்க போகிறேன் அப்படின்ற மாதிரி விஷயங்கள்லாம் சொன்னேன். இப்போ என்னாச்சு, ஒன்றும் நடந்த மாதிரி தெரியலையே அப்படின்ற மாதிரி கதிர் சொல்கிறாரு. நடக்கும், கண்டிப்பாக நடக்கும், நான் நடத்தி காட்டுவேன். இந்த ராஜியை பற்றி உனக்கு தெரியாது, இவன் நினச்ச விஷயங்கள் எல்லாத்தையுமே நடத்தி காட்டுவா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அன்றைக்கி என்னமோ ரோட்டில் வச்சு அந்த பேச்சு பேசினேன், பெண்கள்னா அப்படி, சுயமரியாதைனா இப்படி, நான் வந்து வேலைக்கு போவேன், ஒத்த காலில் நிற்பேன் அப்படி இப்படின்னு சொல்லி என்கிட்ட பக்கம் பக்கமாக பேசினேன். ஆனால் இத்தனை நாள் நீ சும்மா தானே இருந்திருக்க, இத்தனை நாளில் எங்கே வேலைக்கு போன அப்படின்ற மாதிரி வந்து கதிர் கேட்குறாரு. கேட்டவுடனே பார்த்தீங்கன்னா ராஜிக்கு வந்து பயங்கரமாக கோவம் வருது. எனக்கு தெரியும், நான் வந்து அத்தைக்கிட்ட, அதாவது உங்கள் அம்மாவே எனக்கு வந்து பர்மிஷன் வாங்கி தருவாங்க, நான் வந்து வேலைக்கு போகிறதுக்கு உங்கள் அம்மாவே எனக்கு பர்மிஷன் வாங்கி தருவாங்க அப்படின்ற மாதிரி ராஜி சொன்னோடனே, அதை எப்படி அடித்து சொல்கிற அப்படின்ற மாதிரி சொன்னோன்னே, அது அப்படி தான், ராஜி சொன்னால் அந்த விஷயங்கள் எல்லாமே கண்டிப்பாக நடக்கும், அது அப்படி தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு நழுவிடுறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ராஜி படுத்துட்டு புலம்பிகிட்டே இருக்காங்க. கொஞ்சம் விட்டோன்னா இவன் ரொம்ப தான் பேசுகிறான், ரொம்ப தான் பேசுகிறான் அப்படின்ற மாதிரி திட்டிகிட்டே வந்து படுத்திருக்காங்க. அதை கேட்டு கதிர் வந்து ஒரு பக்கம் சிரிச்சுக்கிட்டே இருக்கிறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விடிஞ்சிருது. விடிஞ்சோடனே பார்த்தீங்கன்னா கதிர் வந்து ட்ரெஸ் அயன் பண்ணிகிட்டு இருக்காரு. அப்போ ராஜி வந்து கிச்சனுக்கு போகிறாங்க. இன்றைக்கி என்ன சாப்பாடு அத்தை, இன்றைக்கும் அதே தேங்காய் சட்னியா அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, ஆமாம் இன்றைக்கும் தேங்காய் சட்னி தான் அப்படின்ற மாதிரி கோமதி சொல்கிறாங்க. அப்போ கார சட்னி கூட பண்ணலாம்ல, கார சட்னி பண்ணால் நல்லா இருக்கும்ல அப்படின்னு சொன்னோடனே, என் பிள்ளைங்களுக்கெல்லாம் கார சட்னினா ரொம்ப பிடிக்கும், குடங்குடமாக வண்டி வண்டியாக ஊற்றி சாப்பிட்ருவாங்க, அதனால வந்து கார சட்னி வச்சா காணாது, அதனால தான் நான் தேங்காய் சட்னி வைக்கிறேன், தேங்காய் சட்னினா தொட்டு மட்டும் சாப்பிட்டுட்டு பேசாமல் போயிடுவாங்க அப்படின்ற மாதிரி சொன்னோடனே இது வந்து ராஜிக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நீங்கள் என்ன உங்கள் பையங்க சாப்பிட்றதெல்லாம் அப்படி சொல்கிறீங்க, அவங்களுக்கு பிள்ளைங்களுக்கு பிடிச்சதை செஞ்சு கொடுக்க வேண்டியதானே அப்படின்ற மாதிரி சொன்னோடனே கோமதியும் கொஞ்சம் யோசிக்கிறாங்க. முதல்ல வேணான்னு சொல்லிட்டு அடுத்து யோசித்து பார்க்குறாங்க, ஐயோ நம்ம பண்ணது தப்போ அப்படின்னு சொல்லி ரியலைஸ் பண்ண அடுத்த செகண்ட் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய பிள்ளைங்களை நானே கண்ணு போட்டுட்டேனேடி, நான் அப்படி சொல்லியிருந்துருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி அவங்க பேசிட்டு, சரிடி அந்த தக்காளி எடு, நம்ம கார சட்னியே பண்ணலாம், என் பிள்ளைங்களுக்கு அதுனா ரொம்ப பிடிக்கும், நான் அதே பண்ணிடுறேன், பண்ணி கொடுக்கலன்னா எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்கும், நீ வேற வாய் விட்டு கேட்டுட்ட, நான் அதனால் கண்டிப்பாக பண்ணி தந்துடுறேன் அப்படின்ற மாதிரி கோமதி சொல்லிவிட்டு அந்த தக்காளி எடுன்னு சொல்கிறாங்க.
எடுத்துகிட்டு வெட்டிட்டு இருக்காங்க. உடனே பார்த்தீங்கன்னா, உங்கள் பிள்ளைங்களுக்கு மட்டும் பிடிச்சதை பண்ணுறீங்க, எனக்கு பிடிச்சதை நீங்கள் பண்ணவே இல்லை அப்படின்னு சொன்னோடனே, சட்னி உன்னை கேட்டு தானடி பண்ணுறேன், உனக்கு பிடிச்சது தானடி பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி கோமதி சொல்கிறாங்க. அது இல்லை, எனக்கு பிடிச்ச விஷயங்கள் நான் டியூஷன் எடுக்கிறத பற்றி உங்ககிட்ட சொல்லியிருந்தேன், நீங்கள் அதை பற்றி இன்னும் நீங்கள் மாமா கிட்ட பேசவே இல்லை அப்படின்ற மாதிரி ராஜி சொன்னோடனே கோமதிக்கு அப்படியே புளியை கரைக்குது. இவன் அந்த விஷயத்தை இன்னும் விடவே இல்லையா அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு, நீ என்னடி எப்போ பார்த்தாலும் மிரட்டிகிட்டே சுற்றிட்டு இருக்க, இந்த பிடிச்ச பிடியிலே நிற்கிற, கொஞ்சம் கூட இறங்கி வர மாட்ற அப்படின்ற மாதிரி சொன்னோடனே, நான் இறங்கி வரமாட்டேன் அத்தை, நீங்கள் கண்டிப்பாக எனக்கு பர்மிஷன் வாங்கி கொடுத்தே ஆகணும், நான் வந்து டியூஷன் எடுத்தே தீர்வேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்ட கோமதிக்கு வந்து பயங்கரமாக அதிர்ச்சியாக இருக்குது. ஏன்டி இப்படி பேசுகிற, என்னால் அந்த மனுஷங்கிட்ட பேச முடியாதுடி, அவர் படபடன்னு ரொம்ப கோவப்படுவார், நான் அவர்கிட்ட என்ன பதில் சொல்வேன் அப்படின்ற மாதிரி கோமதி வந்து நிறையா எக்ஸ்பிளைன் பண்ணி சிம்பத்தியாக பேசி பார்க்குறாங்க. ஆனால் ராஜிக்கிட்ட ஒன்றும் முடியல அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. அப்போ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம கதிர் வந்து வெளியில் நின்று இவங்க ரெண்டு பேர் பேசுகிறதையும் கேட்டுகிட்டே தான் அயன் பண்ணிகிட்டு இருக்காரு. அப்போ வந்து ஃபோனை வச்சுட்டு உள்ளே வர்றாரு. உள்ளே வந்துட்டு என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, ஏ என்ன எங்கள் அம்மாவை மிரட்டிகிட்டு இருக்க, எங்கள் அம்மாவை மிரட்டினா கேட்குறதுக்கு ஆள் இல்லைன்னு நினச்சியா அப்படின்ற மாதிரி சொன்னோன்னே, ஆ ஆமாடா அப்படி கேளுடா அப்படின்ற மாதிரி கோமதியும் ஒரு பக்கம் பாயிண்ட் எடுத்து கொடுத்துட்ருக்காங்க. அப்போது என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. அதோட இந்த இடத்துல வந்து அந்த கான்வர்சேஷன் வந்து முடியுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விடிஞ்சிருது. விடிஞ்சோடனே பார்த்தீங்கன்னா பாண்டியன் வந்து வாக்கிங் போயிட்டு வந்துட்டார். வந்த உடனே பார்த்தீங்கன்னா இதை பற்றி தான் பேசிகிட்டு இருக்காரு. அப்போ வந்து மயில் எங்கப்பா, மயிலை காணும் அப்படின்ற மாதிரி சொன்னோடனே, இந்த மாதிரி அவங்கள நான் காலையிலேருந்தே பார்க்கலையே அப்படின்னு சொல்லி ராஜியும் சொல்கிறாங்க. அவங்க உடம்பு எதுவும் சரியில்லையான்னு தெரில, இருங்க நான் போய் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு கோமதி போகிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா அவங்களே எந்திச்சு வந்துடுறாங்க. வந்தோடனே என்னத்த என்ன மாமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, என்னம்மா உடம்பு சரியில்லையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை மாமா, நான் அந்த மாதிரி ரூமெல்லாம் க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன் அதனால தான் அப்படின்ற மாதிரி சொன்னோடனே, ஏன்பா உனக்கு க்ளீன் பண்ண வேறு நேரமே கிடைக்கலையா, இந்நேரமாக க்ளீன் பண்ணுறது அப்படின்ற மாதிரி அவர் ஒரு பக்கம் சொல்கிறாரு. அதெல்லாம் கேட்கல நம்ம தங்கமயிலுக்கு வந்து, ஏன்னா மனபயம் இப்போ ரொம்ப அதிகமாக இருக்குது, அவங்க மாட்டிக்கோன்ற மன பயத்தில் உளர ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஆதார் கார்டு இங்கே இருக்குது அங்கே இருக்குது, என்னால் இப்போ கொடுக்க முடியாது அப்படின்ற மாதிரி விஷயங்கள்லாம் சொல்கிறாங்க. சரவணன் வந்து என்னென்ன ப்ரூஃப்ப்பா வேணும் அப்படின்ற மாதிரி கேட்டோடனே கதிர் வந்து அடுக்கடுக்காக அடுக்குறான். அந்த மாதிரி இதை கொண்டு போகணும், நம்ம ரசீது கல்யாணம் முடிஞ்ச ரசீது கொண்டு போகணும், ஐடி ப்ரூஃப் கொண்டு போகணும் அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்களை சொன்னோன்னே பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஐயாட்ட கேட்டுக்கடா, ஐயாவுக்கு வந்து கல்யாணம் முடிச்சும் பழக்கம் இருக்குது, கல்யாணம் முடிச்சு வச்சும் பழக்கம் இருக்குது, அதனால் அவர் சொன்னால் ரொம்ப கரெக்டாக இருக்கும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவன்கிட்டே கேட்டுக்கோ, அவன் வேறு என்ன என்ன சொல்கிறானோ அதெல்லாம் எடுத்து வச்சுக்கோ அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. உடனே அரசி என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இவங்க ரெண்டு பேருக்கும் நம்ம அண்ணன் அன்னைக்கு மட்டும் ரெஜிஸ்டர் பண்ணுறீங்க, அப்போ அந்த ரெண்டு ஜோடிங்களுக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ண வேண்டாமா அப்படின்ற மாதிரி கேட்டோடனே எல்லாருமே சைலண்ட் ஆயிட்டாங்க. ஏன்னா இவங்க பண்ண மேரேஜே வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் மேரேஜ் தானே இல்லையா, அதனால் எல்லாருமே பயங்கரமாக சைலண்ட் ஆகுறாங்க.
அப்போ வந்து நான் வந்து திரும்ப திரும்ப கேட்குறேன், ரெஜிஸ்ட்ரேஷன் மேரேஜுக்கு வந்து என்னென்ன ப்ரூஃப் எல்லாம் வேணும் அப்படின்ற மாதிரி தங்கமயில் வந்து கேட்குறாங்க. அப்போ கேட்கும்போது எல்லாத்தையுமே சொல்லிடுறாங்க. இப்போ வந்து பாண்டியன் வந்து கண்டிப்பாக ஆதார் கார்டு தான் இப்போ முக்கியம், ஆதார் கார்டு தான் இப்போ வந்து எல்லா இடத்துலையும் கேட்குறாங்க, ஆதார் கார்டு இல்லாமல் ஒன்றுமே பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி அவர் சொன்னோடனே பார்த்தீங்கன்னா தங்கமயிலுக்கு முகமே மாறிடுச்சு. என்னடா இது, நம்மளோட ஆதார் கார்டை கேட்குறாங்க, ஆதார் கார்டை பார்த்தா நமக்கு அவரை விட ஒரு வயசு அதிகன்றது தெரிஞ்சிருமே, அப்போ வந்து நம்மளை ஒரு வேளை நம்ம வந்து ஃப்ராடுக்காரி, எல்லா உண்மைகளையும் மறைச்சு கல்யாணம் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை இந்த வீட்டை விட்டு விரட்டிடுவாங்களோ அப்படின்ற பயம் வந்து தங்கமயிலுக்கு ரொம்ப அதிகமாகவே இருக்குது. சரவணனும் என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, நான் அந்த மாதிரி வெளியில் கிளம்புறேன், இப்போவே வந்து ஆதார் கார்டை எடுத்து கொடுத்துட்டு நான் வந்து வெளியில் கிளம்பிடுவேன் அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே தங்கமயிலுக்கு முகமே மாறிடுச்சு. ஐயோ நம்ம என்ன பண்ண போகிறோம், இப்போ இந்த விஷயத்துலேருந்து நம்ம எப்படியாவது தப்பிக்கணுமே, என்ன பண்ணுறது அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. நான் இப்போ வெளியில் கிளம்பிட்டேன் மயிலு, சீக்கிரம் போய் எடுத்துட்டு வா அப்படின்ற மாதிரி சொன்னோன்னே அவங்களுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. இல்லைங்க அது இங்கே இல்லை, வீட்டில் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி ஃபோனில் இருக்கும்ல எடுத்து அனுப்பு அப்படின்ற மாதிரி சொன்னோடனே ஃபோன்லேயும் ஃபோட்டோ இல்லை. சரி வீட்டில் ஒரிஜினல் வச்சிருப்பல அதை எடுத்து அனுப்பு அப்படின்னு சொன்னோடனே இல்லைங்க ஒரிஜினல் இங்கே இல்லை அப்படின்னு சொன்னதோட தான் இன்றைக்கி எபிசோடில் முடிச்சிருந்தாங்க. நாளைக்கு எபிசோடில் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நாளைக்கு எபிசோடில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா தங்கமயிலோட பிரச்சனைகள் தான் காமிக்க போகிறாங்க. தங்கமயிலுக்கு வந்து ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது. அதில் ஒரு பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆதார் கார்டு பிரச்சனை. இந்த ஆதார் கார்டு பிரச்சனையில் தங்கமயில் மாட்டுவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா மாட்டுறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்குது. அப்படி இல்லைன்னா எனக்கு வந்து ஆதார் கார்டில் இந்த மாதிரி டேட் வந்து தப்பாக வந்துருச்சு, அதை வந்து நாங்கள் இன்னும் மாற்றாமலே வச்சுருக்கோம் அப்படின்ற மாதிரி விஷயங்களை சொல்லி தப்பிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்குது. ஆனால் இந்த விஷயத்தில் மீனாக்கும் ராஜிக்கும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சந்தேகம் வந்து வந்துடும். மற்ற யாருக்கும் வருதோ இல்லையோ, இவங்க ரெண்டு பேருக்குமே தங்கமயில் மேலே ஆல்ரெடி சந்தேகங்கள் இருக்க தான் செய்யுது. அவங்க ஏன் நம்மளை எல்லாரையும் விட வந்து ரொம்ப வித்தியாசமாக பிஹேவ் பண்ணுறாங்க அப்படின்ற சந்தேகம் வந்து மீனாவுக்கு வந்து அதிகமாகவே இருக்குது. அது இந்த மாதிரி விஷயங்களில் வந்து கன்ஃபார்ம் ஆகிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா தங்கமயில் வந்து இந்த விஷயத்தில் முழுமையாக மாட்டலை அப்படின்னாலும் அவங்க வந்து கொஞ்சம் கொஞ்சம் அவங்க மேலே வந்து டவுட்ஸ் வந்து அதிகமாகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால் தங்கமயில் வந்து இந்த விஷயத்துலேருந்து முழுசாக தப்பிக்கிறதுக்கான வாய்ப்புகளே கிடையாது. யாருக்கிட்டையாவது கொஞ்சம் கொஞ்சம் மாட்ட தான் செய்ய போகிறாங்க. அவங்க அம்மா பாக்கியத்தோடைய உதவியால் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் இந்த விஷயங்கள்லேருந்து இப்போதைக்கு வேணால் தப்பிக்கலாம். ஆனால் வந்து தங்கமயில் என்னைக்கா இருந்தாலும் இந்த விஷயத்தினால மாட்டி முழிக்க போகிறாங்க அப்படின்றதான் நிதர்சனமான உண்மை. ஏன்னா எந்த ஒரு பொய்யையுமே நம்ம வந்து ரொம்ப நாள் மூடி மறைக்கவே முடியாது. அதனால் வந்து நம்ம இந்த விஷயத்துலேருந்து சீக்கிரமாக அவங்க வந்து மாட்ட தான் செய்ய போகிறாங்க அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. ஏன்னா அவங்க வந்து அவங்க சொல்லியிருக்க எல்லாமே பொய் தான். அவங்களோட வயசுலேருந்து, அவங்களோட படிப்புலேருந்து, அவங்களோட ஃபேமிலி பேக்ரவுண்ட்லேருந்து, அவங்கக்கிட்ட இருக்கிற நகை, அவங்க போட்ட பணம், அவங்க போட்ட நகைகள்லேருந்து எல்லாமே வந்து பொய் தான். அதனால் வந்து இவங்க வந்து மாட்டாமல் இருக்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது. ஏதாவது ஒரு வகையில் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா கண்டிப்பாக மாட்டிடுவாங்க. அப்படி மாட்டுற அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு உண்மைகளாக வெளியில் வர ஆரம்பிக்க போகுது அப்படின்றது நமக்கு நல்லாவே தெரியுது. ஏன்னா இவ்வளோ விஷயங்களை மறைச்சிட்டு ஒருத்தரால் அந்த வீட்டில் வந்து லைஃப் லாங் வாழ முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையவே கிடையாது. அதனால் இவங்களை பற்றின உண்மைகள் சீக்கிரமாகவே வெளிவரணும் அப்படின்றதான் நம்மளுடைய ஆசையும். ஏன்னா அவங்க வந்து ஃபேமிலி கஷ்டம் அப்படின்னா வந்து பாண்டியன் பொண்ணு பார்க்கும் போதே இந்த மாதிரி இவ்வளோதான், நாங்கள் எங்கள் பொண்ணு இவ்வளோதான் படிச்சிருக்கு, எங்களோட ஃபேமிலியோட நிலைமை இவ்வளோதான் அப்படின்ற மாதிரி சொல்லியே கூட அவங்க வந்து பார்த்துருந்துருக்கலாம். இவ்வளோ பொய் பித்தலாட்டம் ஃப்ராடுத்தனம்லாம் பண்ணணுன்ற அவசியமே கிடையாது. ஆனால் அந்த பாக்கியம் வந்து பல ஃப்ராடு வேலைகள் பார்த்து தான் தன்னுடைய பொண்ணை வந்து இந்த வீட்டுக்கு மருமகளாக அனுப்பியிருக்காங்க. இந்த விஷயங்கள் வந்து தங்கமயிலுக்கு பாவம், அவங்களுக்கு தான் வந்து மிகப்பெரிய பிரச்சனையாக வந்து விடிஞ்சிருக்குது. அவங்களும் இதுலேருந்து எவ்வளவோ சமாளிக்கணும்னு பார்க்குறாங்க. ஆனால் அவங்களால பார்த்திங்கன்னா சுத்தமாக முடியவே இல்லை. அவங்களும் ஓரளவுக்கு சமாளித்து தான் பார்க்குறாங்க. அவங்களும் அவங்களால சுத்தமாக முடியல அப்படின்றது தான் சொல்லி ஆகணும். இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா சக்திவேல் இருக்கார் இல்லையா, அவர் வந்து இப்போ புதுசாக ஒரு பிளான் பண்ணிகிட்டு இருக்காரு. அப்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம அரசி இருக்காங்க இல்லையா, அரசியை வந்து எப்படியாவது தன்னுடைய பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடணும். அது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா நல்ல எண்ணத்துலலாம் கிடையாது. அரசியை வந்து இப்போதைக்கு அவங்க வந்து கல்யாணம் பண்ணி கூட்டிகிட்டு வந்துட்டாங்கன்னா அந்த பொண்ணை வந்து இவங்க வீட்டில் வச்சு அசிங்கப்படுத்தலாம், இவங்கள வந்து கஷ்டப்படுத்தலாம். இதனால யார் அசிங்கப்படுவா அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாண்டியன் கோமதியும் அசிங்கப்படுவாங்க இல்லையா. அதுதான் வந்து அந்த ஆளுக்கு தேவை, சக்திவேலுக்கு வந்து அதுதான் தேவை. அவங்க குடும்பத்தை அசிங்கப்படுத்தணும் அப்படின்னா அவங்க வீட்டு பொண்ணையே இந்த வீட்டுக்கு ஓடி வர வைக்கணும். அதுக்கு என்னென்ன பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் பிளான் பண்ணுறாங்க. தன்னுடைய பையன் குமார் இருக்கார்ல, அவர்கிட்ட வந்து ஏற்றி விட்றாங்க. நீ இந்த மாதிரி இந்த பொண்ணுக்கிட்ட வந்து போய் பேசு, இந்த பொண்ணு வந்து இம்ப்ரெஸ் பண்ணுற மாதிரி பேசி நீ அவளை வந்து எப்படியாவது உன்னுடைய வழிக்கு கொண்டுட்டு வரணும். உன்னுடைய வழிக்கு நீ கொண்டுட்டு வந்து அவள் வந்து உன்னை நம்பி இந்த வீட்டுக்கு வரணும், அந்த அளவுக்கு நீ வந்து அவளுடைய மனசை மாற்றணும் அப்படின்ற மாதிரி விஷயங்களை வந்து குமாருடைய மனசுக்குள்ளே ஏற்றுறாரு சக்திவேல். இது வந்து ரொம்ப பெரிய தப்பான விஷயம் அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். என்னதான் பிரச்சனைகள் இருந்தாலும் ஒரு பொண்ணுடைய வாழ்க்கையில் வந்து அவங்க வந்து இந்த அளவுக்கு விளையாடவே கூடாது. ஆனால் அவர் வந்து இந்த மாதிரி கீழ்த்தனமான வேலைகளை தான் பண்ணுறாரு. இந்த விஷயங்கள் வந்து அதாவது அப்பத்தா, முத்துவேல் இவங்க யாருக்குமே இந்த விஷயங்கள் வந்து தெரியாது. தெரியாமல் தான் அப்பாவும் மகனும் சேர்ந்து இந்த மாதிரி ஒரு பிளான் போடுறாங்க. இந்த பிளானில் வந்து குமார் என்ன பண்ணுவார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதாவது நம்ம அரசி இருக்காங்க இல்லையா, அரசிக்கிட்ட வந்து அவங்களுடைய காலேஜில் போய் நிற்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணி அரசியை எப்படியாவது சீக்கிரமாக அவங்க மேலே ஒரு அன்பு, ஒரு லவ் வர வைக்கிறதுக்கான முயற்சிகளை தான் குமார் வந்து எடுக்க போகிறாரு. அதுக்காக அவங்க அப்பாவும் பையனும் சேர்ந்து எந்த எல்லைக்கு வேணாலும் போவாங்க அப்படின்றதுல ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றுமே கிடையாது. அவங்க எந்த எல்லைக்கு வேணாலும் போய் கடைசியில் எப்படியாவது நம்ம அரசியை வந்து அவங்களோட வழிக்கு கொண்டு வந்துடுவாங்க.
அரசியை வந்து ஏமாத்துறது அப்படின்றது ரொம்ப ஈஸியான வேலை தான். ஏன்னா வீட்டில் இருக்கிற எல்லாருமே வந்து அரசியை வந்து அவ்வளோ சீக்கிரமாக வந்து ரொம்ப ஈஸியாக அவளை வந்து ஏமாற்றிடுறாங்க. யார் என்ன பொய் சொன்னாலும் கண்டுபிடிச்சிடுறாங்க. உண்மைகளை சீக்ரெட்ஸை வெளியே சொல்லாத அப்படின்னு சொன்னால் உடனே சொல்லிடுறாங்க. அவங்களுடைய கேரக்டர் வந்து ரொம்ப வெள்ளந்தியாக தான் இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா அவங்கள வந்து ஏமாத்துறது அப்படின்றது ரொம்ப ஈஸியான விஷயமாக தான் இருக்க போகுது குமாருக்கு. அதனால் ஒரு பிரச்சனையும் கிடையாது அவங்களுக்கு. ஈஸியாகவே இவங்களை வந்து ஏமாற்றிட்டு அவர் வந்து அடுத்த வேலையை பார்க்குறதுக்கு போயிடுவார் அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. ஆனால் இதில் வந்து பாவம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ அடுத்த கட்டமாக வந்து குழலி வந்து பாதிக்கப்படுறாங்க. முதல்ல வந்து அவங்களுடைய குடும்ப திமிரால் வந்து யார் பாதிக்கப்பட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா கோமதி, ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ராஜி, இப்போ வந்து மூணாவது வந்து நம்மளுடைய அரசியையும் அவங்க வந்து அவங்களுடைய வாழ்க்கையும் சீரழிக்கணும் அப்படின்ற எண்ணத்துக்கு வந்து சக்திவேல் வந்துட்டார். மற்ற ரெண்டு பேரையும் வந்து அவங்க சீரழிக்கணும்னு நினைக்கல. ஆனால் அவங்களுடைய வந்து கௌரவம், அவங்களுடைய குடும்ப வெறி, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து அவங்கள வந்து தடுத்து இந்த பொண்ணுங்க ரெண்டு பேரோட வாழ்க்கையும் வந்து கெடுத்துருச்சு. இவங்க வந்து இங்கே சந்தோஷமாக தான் இருக்காங்க. இருந்தாலும் வந்து அவங்க அம்மா வீடு அப்படின்னு ஒன்று இல்லாமலே ஆக்கிட்டாங்க. அதாவது முத்துவேலும் சக்திவேலும் அவங்களுடைய கௌரவத்துக்காக ரெண்டு பொண்ணுங்களுக்கு தன்னுடைய தாய் வந்து தன்னுடைய தாயோட பாசமும் கிடைக்காம வந்து பண்ணி வச்சுருக்காங்க. இந்த விஷயங்கள்லாம் ரொம்ப ரொம்ப தப்பு அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஆனால் இவங்க வந்து திருந்துவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக திருந்துறதுக்கான வாய்ப்புகளே கிடையாது. ஏன்னா அவங்க வந்து திருந்த கொஞ்சம் கூட முயற்சியே பண்ணலை. அவங்களுக்கு வந்து அவங்க பண்ணுறது தப்பு அப்படின்ற விஷயமே தெரியாது. அதனால் அவங்க எப்படி திருந்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும்னு கேட்டிங்கன்னா அவங்க வந்து கண்டிப்பாக திருந்தவே மாட்டாங்க. இந்த விஷயங்கள்ல அவங்க எப்போ திருந்துவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரசி வந்து அவங்க வீட்டுக்குள்ளே போகணும். அரசி வந்து அவங்க வீட்டுக்குள்ளே போனதுக்கப்புறம் குமார் வந்து அரசிக்காக வந்து கண்டிப்பாக மாறிடுவார். சீக்கிரமாகவே மாறுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. ஆனால் முத்துவேலும் சக்திவேலும் தான் மாறுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மி. முத்துவேலை கூட நம்ம வந்து ஒரு வகையில் சேர்த்துடலாம். அவர் வந்து நியாயப்படி தான் வந்து எதுவுமே நடக்கணும். அதர்மமாக பின்னால் ஏதாவது வேலை பார்க்குறது, அவங்கள வந்து பின்னால் அடிக்கிறது, இந்த மாதிரி வேலைகளெல்லாம் வந்து முத்துவேல் பண்ணவே மாட்டார். ஆனால் சக்திவேல் வந்து எவ்வளோ கீழ்த்தனமான வேலையாக இருந்தாலும் அதை வந்து அடிமட்டம் வரைக்கும் இறங்கி அந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே பண்ணி முடிச்சிருவார் அப்படின்றது நமக்கு நல்லாவே தெரியும். ஸோ அதனால் வந்து இதில் ரொம்ப கேவலமான ஆள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சக்திவேல் தான். சக்திவேல் வந்து என்ன பண்ணுவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எப்படியாவது குமாருக்கு வந்து அரசியை கண்டிப்பாக கல்யாணம் பண்ணி வச்சே தீருவார். ஏன்னா அவர் முடிவு எடுத்துட்டார், இந்த குடும்பத்தை வந்து அசிங்கப்படுத்தணும் அப்படின்ற முடிவு எடுத்துட்டு தான் இந்த பிளான்குள்ளே வந்திருக்காரு. அதனால் நம்ம அரசியை வந்து எப்படியாவது மூளைச்சலவை, அதாவது பிரெயின் வாஷ் பண்ணி நம்ம குமாரை வந்து எப்படியாவது கல்யாணம் பண்ணி வச்சுருவாங்க. வச்சதுக்கு அப்புறம் தான் கதையில் வந்து விறுவிறுப்பே ஆரம்பிக்க போகுது அப்படின்னு சொல்லியாகணும். ஸோ thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.